Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்பதாக. இங்கே தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே பிரியமான காரியங்கள் எது என்று சொல்லி பார்த்து அதை விரும்புகிறவர்களாக, அதை நிறைவேற்றுகிறவர்களாக, அதை செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் இந்த நாளிலே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாய் மாற வேண்டும் என்பதாக. இந்த காலவேளையிலே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்பதாக. தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் இருந்து தேவனுக்கு பிரியமுண்டாக வேண்டும் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் செய்ய விரும்புகிறார். அது நிமித்தமாய் தேவனிடத்திலிருந்து இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லி சாட்சி பெற்ற ஒரு மனிதனாகவும் காணப்பட்டார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பல நேரங்களிலே நமக்கு பிரியமான காரியங்களை செய்து சுய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிறோம். அவற்றிலிருந்து இந்த நாளிலே விடுதலையாக்கப்பட்டவர்களாக தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய விரும்புகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த காலவெளியிலே தேவனுக்கு பிரியமான காரியம் எது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். அது நிமித்தமாய் அதை நம்முடைய வாழ்க்கையிலே விருப்பமாக மாற்றி நம்முடைய வாழ்க்கையிலே செய்முறைப்படுத்தும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார்.
முதலாவதாக தேவனுக்கு பிரியமான காரியம் எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்றால் உண்மையாய் நடப்பது தேவனுக்கு பிரியம். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் வேதவசனம் ஆழமாய் சொல்லுகிறது, பொய் உதடுகளை என் தேவன் அருவருக்கிறார், உண்மையாய் நடப்பவர்களோ அவருக்கு பிரியம். இந்த நாளிலே உண்மையாய் நடப்பவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் சூழ்நிலையானது உண்மையற்றதாய் இருக்கிறது. அவைகளின் மத்தியிலே உண்மையுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு நம்மை நாமே மாற்றிக்கொள்ளுகிறோம். பொய் சராளமாய் நம்முடைய வாய்களில் இருந்து வருகிறதாய் இருக்கிறது. அவைகளிலிருந்து நீக்கப்பட்டவர்களாக உண்மையாய் நடப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். உலகத்தின் காரியங்களாக இருந்தாலும் சரி, தேவனுக்கு முன்பதான காரியங்களாக இருந்தாலும் சரி, உண்மையாய் நடப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுவே தேவனுக்கு முன்பதாக பிரியமாய் இருக்கிறது. முதலாவதாக உண்மையாய் நடப்பது தேவனுக்கு பிரியம். இரண்டாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்றால் நீதியும் நியாயமும் செய்வது. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நீதி நியாயங்களை செய்பவர்களாய் இருப்போமே என்றால் அதுவே தேவனுக்கு பிரியமான காரியமாய் இருக்கிறது. இன்றைக்கு பல நேரங்களிலே நீதி எது என்று நமக்கு தெரியும், நியாயம் எது என்று நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு மாறாகவே நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஏனென்றால் உலகத்தை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் தேவனை பிரியப்படுத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் நீதி நியாயங்களை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தேவனுக்கு பிரியமான காரியம் என்னவென்றால் நீதியும் நியாயமும் செய்வது. மூன்றாவதாக தேவனுக்கு பிரியமான காரியம் எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்றால் செம்மையானவர்களின் ஜெபம். இந்த காலவெளியிலே ஜெபம் என்பது பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இல்லாமல் போய்விடுகிறது. தேவைக்கு மாத்திரம் தேவனை நோக்கி பார்க்கிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். அதற்கு பின்பாடு அவரை விட்டு விலகுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, செம்மையானவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம் என்பதாக. இந்த காலவெளியிலே ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமானதாய் இருக்க வேண்டும். அதை ஒவ்வொரு நாளும் விரும்பி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனை நோக்கி அனுதினமும் பார்க்கிறவர்களாய் நாம் இருக்கும்போது பலவிதமான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா அல்லது தேவைக்கு மாத்திரம் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக செம்மையானவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். நான்காவதாக எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக நன்மை செய்வது, தான தர்மம் பண்ணுவது தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக பிரியமாய் இருக்கிறது. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நன்மை செய்ய மறவாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே திராணி இருக்கும்போது அதை மற்றவர்களுக்கு உதவியாக நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அது தேவனுடைய பார்வையிலே பிரியமுள்ள ஒரு காரியமாய் இருக்கிறது. அதை இந்த நாளிலே நாம் செய்வோம் என்றால் நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி நான்கு காரியங்களை சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் தேவனுக்கு பிரியம் உண்டான காரியங்களை செய்யும் போது அவர் உங்கள் மீது பிரியமுள்ள தேவனாய் காணப்படுவார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை செய்ய விரும்புகிறதை போல இந்த நாளிலே நாமும் நான்கு காரியங்களிலே விருப்பமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதாக உண்மையாய் நடப்பது தேவனுக்கு பிரியம். இரண்டாவதாக நீதி நியாயங்களை செய்வது தேவனுக்கு பிரியம். மூன்றாவதாக செம்மையானவர்களின் ஜெபம் தேவனுக்கு பிரியம்.
நான்காவதாக நன்மை செய்வது, தானம் தர்மம் பண்ணுவது தேவனுக்கு பிரியம். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அருளி செய்கிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய விரும்புகிறது போல இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய விரும்புகிறவர்களாய் இருக்க தேவரே கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவ்வாறு செய்யும் போது அதற்குரிய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள நீரே கிருபை செய்வீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.